பெரியவர் நம்மளை நம்பி கடையை விட்டுட்டு போயிருக்காரு. இவன் தின்னே தீத்துருவான் போல் இருக்கு.
டேய் என்னடா அண்ணா வாங்க வாங்க வாங்க, என்ன வேணும்?
ஒண்ணு இல்லைங்க, 10 ரூபாய்க்கு சில்லறை வேணும்.
இப்பதான் கடையை தந்திருக்கிறோம், நல்லா கிராக்கி வந்து சேர்ந்தையா. சில்லறையா சில்லறப்பா.
டேய் சுமாரா, அண்ணா வாடிக்கைக்காரவங்க, அவங்க சந்தோஷம்னே நம்ம சந்தோஷம். அண்ணா சில்லறை எவ்வளவு வேணும்?
10 ரூபாய்க்கு.
10 கொடுங்க.
ஏதா 10 ரூபா?
அவ்வளவுதானா?
சீக்கிரம் சிவா.
அடாடா, 9 ரூபாய் 25 பைசா தானே இருக்கு. ஏன்னா பாக்கி 75 பைசாவை நாளைக்கு வந்து வாங்கிக்கிறீங்களா?
என்ன சிவா, அண்ணாவுக்கு 75 காசு ஒரு பெருசா? இதுக்குன்னு மெனக்கட்டு நாளைக்கு ஒரு வாட்டி வருவாராக்க. அண்ணா இந்தாங்க 75 காசுக்கு பிஸ்கோத்.
என்ன சில்லறைய கேட்டா இதை என் தலையில கட்டுறிய?
அண்ணா காலையில முத முத வந்திருக்கீங்க, பெரிய மனுஷன், வியாபாரம் பண்ணதா தான் இருக்கட்டுமே.
துண்டு போட்டிருக்க,
புது பெருங்காய டப்பா வந்திருக்கு, ஒண்ணு தரட்டுமா?
ஒண்ணு வேணாம் ஐயா, விடுங்க ஐயா.
அண்ணா சில்றேன் வேணும்னா அடிக்கடி வாங்க.
பிஸ்கோத் தரேன். சிவா, நம்ம லட்சுமியை ஒருத்தன் டாவடிக்கிறான்னு சொன்னேன்ல, இதான் வந்துட்டு இருக்கான் பாரு. அதே சிவப்பு சக்காதான், அவனை கொஞ்சம் கவனி.
வரட்டும் வரட்டும்.
லட்சுமி, லட்சுமி,
அருவே வாங்க வாங்க. ஏன்னா அங்கேயே நிக்கிறீங்க? வாங்க
வாங்க. இதுதான் தலைவர், இது உப தலைவர்.
மாமா கூப்பிட்டீங்களா?
வீட்டுல தோரம் பருப்பு, ஆளாக்கு புளி, அந்த கிராக்கி வச்சிருக்குது. லிஸ்ட் எடுக்க வேணா?
போங்க மாமா.
வேண்டாதம்மா, இங்கேயே நில்லு, நிறைய வேலை இருக்கு.
வாங்கண்ணா, என்ன வேணும்?
லக்ஷ்மி லக்ஷ்மி வேணும். லட்சுமி அகர்பத்தி.
லட்சுமி அகர்பத்தியா? லட்சுமி அகர்பத்தி தீர்ந்து போச்சு. ஜெய ஜெயந்தி மாலா அகர்பத்தி இருக்கு, வேணுமா? பையா ஐயாவுக்கு அரை டசன் ஜெய ஜெயந்தி மாலா.
இதா இதா.
வேற என்ன வேணும்? அப்புறம் பிளேடு.
பிளேடு.
பையா 6 o'clock ஒரு டசன்.
ஐயா
அப்புறம் ஹேர் ஆயில், தலையை தடவணும். பையா ஹேர் ஆயில் 2 பாட்டில்.
Sir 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 sir, நான் அதெல்லாம் ஆர்டர் பண்ணலையே.
Calicut tooth paste அரை டசன். அப்புறம் அந்த பாரில இருந்து வந்துச்ச பனியன், அது அரை டசன்.
அது வேணாம் சார்.
அந்த கச்சிப்பு அரை டசன்.
சார்
பையனுக்கு போன்விட்டா ஒண்ணு உடம்ப தேத்துறதுக்கு. எல்லாத்தையும் எடுத்து மேல வை.
சார் சார், நான் இதெல்லாம் கேட்கிறேன் சார்.
முத்து பில்ல போடு. ஃபாரின் மேகசின் 2.
ஆமா, சாயங்காலத்துல பொம்மை பார்த்தா லட்டு லட்டா இருக்கும்.
தம்பி, சங்கிலி ஆண்டவரம் லுங்கி இருக்கு, வேணுமா?
ஆமா, இதெல்லாம் என் தலையில கட்டுறீங்களே, இதுக்கெல்லாம் யாரு பணம் கொடுப்பா?
நீ ஒண்ணு பாக்கெட்ட கொண்டா. இந்த வயசுல அனுபவிக்காம எந்த வயசுல அனுபவிக்க போற? இல்லையம்பிட்டு 49.5.
49.5.
இந்த எட்டணா
அது எப்படி கூட தர்ம உண்டியல் வேண்டுதல வித்தியாசமா நினைக்க வேண்டாம். போன வாட்டி லிஸ்டோட 10 ரூபா கொடுத்தீங்கல்ல, அந்த 10 ரூபா கூட இதுக்குள்ளதான் இருக்குது. அடிக்கடி வரணும்.
போயிட்டு வர்றது.
நான் வரேன்.
ஆமா லட்சுமி, ஏன் அந்த பையன் உன்னை பார்த்து அப்படி நெளிஞ்சான்?
அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லைங்களே.
லட்சுமி, பையன் சொன்னா சீக்கிரம் கல்யாணத்துக்கு ஏற்பாடு செய்ய சொல்றேன், செய்யடா.
தரகு வேலை ஒண்ணுதான் விட்டு வச்சிருந்தோம், அதையும் செஞ்சிடறோம்.
வந்து ஒண்ணும் இல்ல, நமக்கு ஒரு
ஐயா கொஞ்சம் சீக்கிரமா பேசினா சௌரியமா இருக்கும்.
ஒரு டீ பொட்டலம்.
டீ இல்லைங்களே?
அதுக்குள்ள காபி பொட்டலம் இல்லையா?
இருக்கா? அண்ணாவுக்கு 5 பொட்டலம்.
அண்ணாவுக்கு எந்த ஊரு?
நமக்கு ஆனை தாண்டாபுரம்.
ஆனை தாண்டாபுரம் நேரம் தாண்டி இருக்கும்.
ஆஹா, அண்ணா பாத்தியா? அண்ணா பாத்தீங்களா? நெத்தி நிறைய பொட்டு, முகம் நிறைய மீச, வாய் நிறைய பல்லு.
பல்லோ பல்லு. அசைப்புல பார்த்தா அண்ணனை ஒரு ஆணழகன்னே சொல்லலாம்.
தலையில தான் ஒண்ணுமே இல்லை.
என்னது
முத்து?
என்னடா என்னது?
கவனிச்சியா? தலையில எறும்பு ஏறுனா இறங்கும் போது ரொம்ப நிதானமா இறங்கணும், இல்லைன்னா பொத்துன்னு வலிக்கு விழுந்துரும்.
ஏறவே முடியாதேடா.
யோ, என்னய்யா 4 பேர் வர்ற இடத்துல கிண்டலா பண்றீங்க?
அண்ணா கோச்சு கூடாது, கிண்டல் பண்ணல. அண்ணா தலையில இது இல்லையேன்னு பயில எல்லாம் ரொம்ப வருத்தப்படுறாங்க.
இவ்வளவு இதை கொடுத்த ஆண்டவன் தலையில அதை கொடுத்திருக்கப்படாதா?
எதை?
தலை முடிய.
தம்பிவளா, நீங்க வருத்தப்படுற அளவுக்கு என் பொண்டாட்டி கூட வருத்தப்படலே.
என்ன இருந்தாலும் நம்ம எல்லாம் ஒரு வர்க்கம் இல்லையா? ஆமா, வீட்டுல எப்படி அம்மாவுக்கு?
அவளுக்கு நிறைய இருக்கு. நானும் என்னென்னமோ தைலமெல்லாம் தடவி தடவி பார்த்தேன்.
அம்மாவுக்கா?
இல்லையா, எனக்கு ஒன்னும் பிரயோஜனம்.
அண்ணா கவலைப்படாதீங்க, நம்ம கைவசம் தொழில் இருக்கு. பையா
அதுவா?
என்ன கொண்டார சொன்னீங்க?
வருத்தப்படாதீங்க, தைலம். அண்ணா, இதை எடுத்துக்கிட்டு போங்க. காலையில எழுந்திரிச்சோன்ன முதல்ல தலைகீழ நின்னு சரசாசனம் பண்ணுங்க. அப்புறம் இந்த தைலத்தை
சூடேற அளவுக்கு தலையில போட்டு தை தை தேய்ங்க.
தடவுன 8 நாளுக்குள்ள
தலையே இருக்காது.
என்னது?
தலையே தெரியாத அளவுக்கு முடி கருகருகருன்னு காடு மாதிரி வளரும், காடு மாதிரி வளரும்.
கொண்டாங்க.
இங்க திறக்காதீங்க, இங்க திறக்காதீங்க.
ஏன் திறக்க கூடாது?
இத கையில ஊத்துனா உள்ளங்கையெல்லாம் காடு மாதிரி முடி வளர்ந்துரும்.
அதுக்கப்புறம் பார்க்கல புல்லு வெட்டுற கத்திரியால தான் வெட்டணும்.
ஆமா, இதுக்கு பகர் அதிகம்.
அப்புறம் எப்படி தான் தலையில தேய்க்கிறது?
அதுக்கு கைவசம் தொழில் இருக்கு பையா.
இத கொண்டாரு.
இதா
என்ன அது?
பயப்படாதீங்க, புருசு. ஏன்னா ரொம்ப நாள் அசீமையில இருந்து வரவழைச்சு இங்கேயே இருக்கு.
ரொம்ப நாளா இது இங்கேயே,
இந்த தைலத்தை புருசுல ஊத்தி இப்படி தேய்ச்சீங்கன்னா நல்லது.
அண்ணாவுக்கு ஸ்பெஷல் சீப்பு.
பாவி கூட.
அண்ணா, தைலம் தடவை 8 நாளைக்கு அப்புறம் முடி நிறைய வளர்ந்துருமா? சாதாரண சீப்புல சீவுனீங்கன்னா சீப்பு க்ளோஸ். அதுக்கு தான் பெரிய சீப்பு.
பையா பில்லு எம்பிட்டு 14 நம்பர் சரியில்லை.
போட்டாச்சு. 14.
இதோ இங்க இருக்குது ஜில் ஜில் கௌசல்யா சோப். இது அம்மாவுக்கு. இதோட ரூபா 15.
அண்ணா 15.
நம்பர் எப்படி?
நல்லா நல்லா நல்லா, ரொம்ப சந்தோஷம்.
எடுத்துட்டு போ.
அப்ப சந்தோஷம் தானே?
போயிட்டு
புறப்படு.
வர்றான் இன்னொருத்தன் வர்றான்.
அண்ணா வாங்க, அண்ணா வாங்க.
வாங்க வாங்க வாங்க. என்ன வேணும்?
உங்க கடையில சொட்டர் இருக்குதா?
நம்ம கடையில எது இல்ல பையா.
ஐயா,
ஆஸ்திரேலியாவில இருந்து சொட்டர் வந்ததே.
ஆஸ்திரேலியாவா?
சொட்டே
அண்ணா உடம்புக்கு சொட்டர் போட்டா அள்ளிக்கும்.
என்னையா இது?
அளவுக்கு இந்த அளவு
ஓஹோ,
இப்ப சரியாகும்.
கரெக்டா.
யோ, என் குழந்தைக்கு இல்லையா, எனக்கு ரொம்ப சின்னதா இருக்கும் போல தெரியுதே.
இது உங்களுக்கு தான். இது ஆஸ்திரேலியா சொட்டர், இழுக்க இழுக்க
வந்துகிட்டே இருக்கும். ரொம்ப எடுத்தீங்கன்னா பாதிரியார் அங்கி மாதிரி ஆயிடும்.
ரொம்ப பழசா இருக்கியா.
ஐயா, கப்பல்ல வந்துச்சு இல்லையா, புகைப்பட்டிருக்குது, வேற ஒண்ணும் இல்ல.
தட்டுங்க, சரியா விடா.
இது ரொம்ப டைட்டா இருக்கும் போல தெரியுது, கொஞ்சம் லூசாவே கொண்டு வா.
லூசா வேணும்.
ஆமா.
ஐயாவுக்கு லூஸ் வேணும். பையா உள்ளர டெய்லர் இருக்காரு, கொண்டுகிட்டு போய் இதையே லூஸ் பண்ணி ஐயாவுக்கு நல்ல லூசா.
ஐயா
ஐயாவுக்கு கவர்ச்சி பத்திரிக்கை வேணுமா? இன்னும் கொஞ்ச நேரம் தாமசமா வந்திருந்தீங்கன்னா இந்த சொட்டர் உங்களுக்கு கிடைச்சிருக்காது.
ஏன்?
கீழக்கரை ஜமீன்தார் பையன் இப்பதான் அதை எடுத்து வச்சுட்டு போனார்.
யோ, அந்த கீழக்கரை ஜமீன்தார் பையனே நான் தான் ஐயா.
அப்ப மேலக்கரை ஜமீன்தார், மேலக்கரை ஜமீன்தார்.
ஓஹோ,
சிவா, சொட்டரை பெருசு பண்ணதுக்கு அப்புறம் சார் வேண்டான்னு சொல்லிவிட்டா
அண்ணாவுக்கு அந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு, வேணாம் சொல்ல மாட்டாரு.
ஆமா, அந்த ஸ்வெட்டர் என்ன விலை?
18 ரூபா.
18 ரூபீஸ்.
அதுக்கு மேல காரெல்லாம் கேட்க மாட்டோம்.
இந்த ஸ்வெட்டர் லூஸ் பண்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
இப்போ இப்போ வந்து இட பையா சீக்கிரமா கோச்சுக்கிறார் ஐயா. டெய்லர் பெருசு பண்ணிட்டாரா? இப்ப பாருங்க,
Very good, very good.
கரெக்டா இருக்குல்ல? சீக்கிரம் வீட்டுக்கு போயிடுங்க.
கரெக்டா இருக்கு.
பணம் பணம் பணம்.
கொடுப்பாரா கீழக்கரை 10. என்ன இது 18 கொடுக்குறீங்க?
என்னையா 18 தானையா சொன்னீங்க?
2 ரூபா டெய்லரிங்க.
ஓஹோ, லூஸ் பண்ணாரு அதுக்கா?
20 ரூபா.
ஏங்க நான் எவ்வளவு சீக்கிரமா என்ன
எப்படி வியாபாரம்? பாட்டி சாப்பிட்டு வரலாம். பையா இங்கே இரு.
என்ன வாழ்க்கடா இது?
என்னடா என்ன ஆச்சு?
என்ன ஏதாவது கேட்டீங்களா?
அது சரி,
என்னடா யோஜனை?
ஒண்ணு இல்ல, இந்த கடையை பத்தி தான் யோசனை பண்ணிட்டு இருந்தேன்.
என்ன யோசனை பண்ற? பெரியவர் இல்லாதப்ப கடையை வித்துட்டு காசை சுத்திட்டு போலான்னா?
அதெல்லாம் இல்ல, எத்தனை நாளைக்கு வாடிக்கைக்காரர்களை ஏமாத்தியே பிழைக்கிறது, நம்மளும் நேர்மையான வழியில சம்பாரிச்சு பொழைச்சா என்ன அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருந்தேன்.
ஏய் சிவா, இன்னைக்கு தாண்டா அவன் வாழ்க்கையிலேயே நேர்மையை பத்தி பேசுறான்.
டேய், யோக்கியமா வாழ்றவன் நேர்மையை பத்தி யோசனை பண்ண மாட்டான்டா. நம்மள மாதிரி இருக்க அடிக்கடி அதை பத்தி யோசனை பண்ணுவான்.
சிவா, உண்மையாவே கேட்கிறேன், நாமும் நேர்மையா வியாபாரம் பண்ணா என்ன?
ஆமா,
நாமும் நேர்மையான வியாபாரம். கைவசம் ஐடியா இருக்கு,
என்ன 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 என்ன?
என்ன என்ன என்ன
அப்புறம் சொல்றேன்.
ஏன் கத்துறீங்க? தீபாவளி முன்னிட்டு 1 ரூபாய்க்கு 50 பைசா தள்ளுபடி. ஐயோ, பின்னாடி
3 மணி நேரமா நின்னுகிட்டு இருப்பான், கீழே போய்யா.
என் கடைக்கு சொந்தக்காரன்பா.
யோ, இப்படி தாயா காலையில இருந்து சொந்தக்காரன் சொந்தக்காரன் 3 பேர் போயிட்டாங்க. பின்னாடி போயா, பின்னாடி.
சிவா, நாகு,
வாங்க முதலாளி, வாங்க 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 வாங்க. என்ன அது முதலாளியை உள்ள விட மாட்டேங்கிறீங்க? போங்க போங்க.
நமக்கு என்ன தெரியும்?
அதுதானே.
என்னப்பா இது? என்னப்பா இது? என்னப்பா இது கூட்டம்?
ஒண்ணுல வியாபாரம் நடக்குது, வேற என்ன
வியாபாரம்? சரியா, ரூபாய்க்கு 50 பைசா தள்ளுபடின்னு போர்டு போட்டிருக்கியே, என் வியாபாரம் என்ன ஆகுது? என் குடும்பம் ரோட்டுக்கு வந்து பாப்பா.
பேசாம இருங்க. இங்க எந்த விதமான தப்பு நடக்கல. ரூபாய்க்கு 50 பைசா தள்ளுபடின்னு சும்மா போர்டு எழுதி வச்சிருக்கோம். சொல்லட்டா?
இப்போ இந்த சோப்பு என்ன விலை?
1 ரூபாய்.
இதுல எவ்வளவு போட்டுக்கிறோம்?
2 ரூபாய்.
போர்டுல எழுதிருக்கிறபடி தள்ளுபடி 1 ரூபா போக எப்பவும் வழக்கமா விற்க வேண்டிய அதே 1 ரூபாய்க்கு தான் விற்கிறோம். ஆனா வியாபாரம் பிச்சுக்கிட்டு போகுது.
அந்த மாதிரி விக்கிறது பாவம் இல்லையா?
யார் சொன்னா பாவம்னு? வியாபார தந்திரம்.
வாங்குறவனுக்கு அரை விலைக்கு கிடைக்குதேன்னு ஒரு திருப்தி, அவ்வளவுதானே.
இப்பதான் புரியுது, நீங்க ரொம்ப புத்திசாலிதான்ப்பா.
நாங்க புத்திசாலி இல்ல, இதெல்லாம் நம்பி வாங்குறான் பாருங்க, இவனுங்க தான் மடையனுங்க. இவங்களை எல்லாம் அனுப்பிச்சுட்டு வந்துடுறோம். நீங்க போய் இந்த பாட்டு பாடிக்கிட்டு இருக்க, திருப்பதி பாட்டு பாடுங்க.
லட்சுமி, அப்பாவுக்கு தம்பூரா எடுத்து கொடு.
வா, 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 வா.